வணக்கம் நண்பர்களே. உலகமே இன்னைக்கு இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுல ஒரு பயங்கரமான சம்பவம் இந்தியாவுல நடந்தேறி இருக்கு. அதாவது மும்பை, புல்வாமா இப்படி பயங்கரவாத தாக்குதலுக்கு மேல இப்போ காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பஹல்காம் அப்படின்ற சுற்றுலா தலத்துல 26 பயணிகளை சுட்டு கொன்றிருக்காங்க தீவிரவாதிகள். இது எதனால நடந்தது, என்ன காரணம், இதுக்கு என்ன குறைபாடு காரணம் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அதாவது காஷ்மீர் அப்படின்னாலே அங்க அதிகமான பயங்கரவாத சம்பவங்களும் எல்லை பகுதியா இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகளும் ஏற்படக்கூடியதா ஒரு புறம் இருந்தாலும் ஒரு அமைதியான சுற்றுலா தலம் அப்படின்றதான் காஷ்மீர் அப்படின்னாலே நமக்கு தெரியக்கூடியது. அதுலயும் இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த பஹல்காம் அப்படின்ற இடம் பைன் மர காடுகள் அதிகமா உள்ள பச்சை புல்வெளிகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை சூழ் பிரதேசம் அப்படின்றாங்க. இத மினி சுவிட்சர்லாந்து அப்படின்னு கூட சொல்றாங்க. இந்த இடத்துல கோடை விடுமுறையை தொட்டி அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. ஏப்ரல் 22ஆம் தேதி 200க்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அப்போ கையில துப்பாக்கி ஏந்த தீவிரவாதிகள் உள்ள நுழைஞ்சு பெண்களையும் குழந்தைகளையும் தனித்தனியா பிரிச்சு அவங்களை எதுவும் பண்ணாம அங்க இருக்கக்கூடிய ஆண்களை மட்டுமே குறிவைத்து தாக்கியிருக்காங்க. அதுவும் அவங்க என்ன மதத்தை சார்ந்தவங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இதை பார்த்த நம்முடைய ஆட்கள் இதை மதக்கலவரமா மாத்துறதுக்கும் முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்து முஸ்லீம் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தக்கூடியதுதான் தீவிரவாதிகளினுடைய முக்கிய நோக்கமா இருந்திருக்கு இந்த நிகழ்வுல. இது ஒரு புறம் இருந்தாலும் இந்த சம்பவம் நடக்கும் பொழுது தீவிரவாதிகள்ட்ட இருக்கக்கூடிய துப்பாக்கியை எப்படியாவது புடுங்கி பயணிகளை காப்பாத்தணும் அப்படின்னு ஒரு 29 வயது இளைஞர் முயற்சி செஞ்சிருக்கார். அவர் அந்த சுற்றுலா தலத்துல குதிரை சவாரி செய்யக்கூடிய தொழில் செஞ்சிட்டு இருக்கார். அந்த இளைஞர் ஒரு இஸ்லாமியர். அவருடைய பெயர் சையத் ஆஷில் ஷா ஹுசைன் அப்படின்றதுதான். அந்த இளைஞரை அவர் புடுங்க முயற்சி செய்யும் பொழுது தீவிரவாதிகள் சுட்டுக் கொண்டிருக்காங்க. அந்த 26 பேர்ல சையத்தும் ஒருவர் என்பதுதான் மிகவும் வருந்தத்தக்க செய்தி. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திரா இந்த பகுதிகளிலிருந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. அதுவும் புதுசா கல்யாணமாகி ஹனிமூனுக்காக வந்தவங்க அதிகமானவங்க. அதுல கடற்படை அதிகாரியா இருந்த வினய் அப்படின்றவரு பிப்ரவரி மாசம் தான் கல்யாணம் ஆயிருக்கு, ஹனிமூனுக்காக வந்திருக்காங்க. மனைவியின் முன்னாடியே கணவனை சுட்டு கொண்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் கர்நாடகாவிலிருந்து இதே போல ஹனிமூனுக்காக வந்திருக்காங்க ஒரு குழந்தையோட ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல அந்த குழந்தையும் தாயையும் பிரிச்சு வச்சுட்டு கணவனை கண்ணு முன்னாடி சுட்டு கொன்ன உடனே அந்த பல்லவி அப்படின்ற அந்த பொண்ணு என்ன செஞ்சிருக்காங்கன்னா, என் கணவனே கொன்னுட்டீங்க, என்னையும் சேர்த்து கொன்னுடுங்க, நானும் போய் சேர்ந்துடுறேன் அப்படின்னு அந்த தீவிரவாதிகள்கிட்ட கதறி அழும்போது, உன்னை கொல்ல முடியாது, இத போய் உன்னுடைய பிரதமர் மோடி கிட்ட சொல்லு, உன் அரசாங்கத்துக்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இது பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய செயலாகத்தான் பார்க்கப்படுகிறது என்றாலும் அந்த சம்பவம் நடக்கும்போது ஏன் அந்த பகுதியில ஒரு சுற்றுலா தலத்துல காவல்துறையோ ராணுவமோ ஏன் இல்ல அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. ஆனா இந்த பொண்ணு சொல்றாங்க, அப்போ காவல்துறையும் ராணுவமும் இல்லைன்னாலும் என்னையும் என் குழந்தையையும் காப்பாற்றியது அந்த பகுதியில இருந்த இளைஞர்கள். பிஸ்மில்லா பிஸ்மில்லா அப்படின்னு கோஷம் போட்டுக்கிட்டு வந்த உடனே தான் தீவிரவாதிகள் தப்பிச்சு ஓடினாங்க. அவங்க தான் என்னையும் என் குழந்தைங்களையும் காப்பாத்துனாங்க. அவங்க என்னுடைய சகோதரர்களெல்லாம் நான் பாக்குறேன் அப்படின்னு அந்த பல்லவின்ற பொண்ணு சொல்லியிருக்காங்க. இது நடக்கும் பொழுது நம்மளுடைய இந்திய பிரதமர் சவுதி அரேபியாவுல சுற்றுப்பயணத்துல இருந்தார். இந்த செய்தி கேட்ட உடனேயே அவர் தன்னுடைய சுற்றுலா பயணத்தை முடிச்சுக்கிட்டு இந்தியா வந்துட்டார். ஆனா இன்னைக்கு அவர் மீதும் நிறைய விமர்சனங்கள் எழுகின்றன. அது அரசியல் சார்ந்த விமர்சனங்களா இருந்தாலும் பிரதமர் மோடி தன்னுடைய பயணத்தை ரத்து செஞ்சுட்டு உடனடியா வந்து அமைச்சரவை கூட்டத்தை கூட்டினார், எதிர்கட்சிகள் கூட்டத்தை கூட்டினார். இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது அமித்ஷா உள்துறை அமைச்சர் அவர் உடனடியா சம்பவம் நடந்த இடத்துக்கு போய் இதுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும், பயங்கரவாதிகளை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு எச்சரிச்சிருக்கார். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இந்தியா பல இனங்களின் கண்காட்சி அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு இன்னமும் காரணம் இருக்கு. இதை அரசியலா மாத்தாம ரொம்ப அற்புதமா கையாண்டிருக்கார் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி. உடனடியா அமித்ஷாவுக்கு போன்ல தொடர்பு கொண்டு நிலைமையை கேட்டறிஞ்சதோடு இல்லாம இந்த சம்பவத்துக்கு மத்திய அரசு என்ன எடுத்தாலும் என்ன முடிவெடுத்தாலும் அதற்கு நாங்க முழு ஒத்துழைப்பு தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரி, இதெல்லாம் நடந்தது இருந்தாலும் இந்த சம்பவத்தை எப்படியெல்லாம் அரசியல் செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் முயற்சிகள் செஞ்சாலும் அதையெல்லாம் முறியடித்து இந்தியா பல இனங்களின் கண்காட்சி, இங்க யாராலையும் எதுவும் செய்ய முடியாது, நாங்க எப்பொழுதும் ஒற்றுமையாதான் இருப்போம் அப்படின்றத நிரூபிக்கக்கூடிய வகையில காஷ்மீர்ல இருக்கக்கூடிய எல்லா கடைகளையும் அடைத்து அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ரொம்ப வருத்தத்தோட சொல்லியிருக்காங்க, நாங்க உண்மையிலேயே இந்தியர்கள், யாரோ ஒரு சிலர் செய்யற தவறுனால இன்னைக்கு நாங்கெல்லாம் தலகுனிஞ்சு நிக்கிறோம்னு அந்த இஸ்லாமிய நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அவங்களையும் நம்ம பெருமையோடு நினைத்து பார்க்கக்கூடிய இவ்வேளையில் அந்த தன்னுடைய உயிரை துச்சமாக நினைத்து துப்பாக்கியை பிடுங்க நினைத்த சையத்துக்கு நமது வீர வணக்கத்தை வைத்து இது போன்ற சம்பவங்கள் இனி தொடர்ந்து நடக்காமல் இருக்க நமது அரசாங்கம் எல்லா முயற்சிகளையும் எடுக்கும் என்ற நம்பிக்கையுடன் கேமராமேன் கோகுலுடன் விடைபெறும் நான் செல்வ இலக்கிய ராஜா. நன்றி, வணக்கம்.